முதலீட்டாளர் மாநாடு. தமிழகத்தில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்குது. இதில் ஒன்றே ஒன்றை நான் வந்து சொல்லணும். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் பல வெளிநாடுகளுக்கு சென்று அவர்கள் ஏற்படுத்திய நல்லுறவு ஒன்று, இன்னொன்று இந்திய பாரத தேசம் தொழில் முனைவோருக்கு ஏற்ற தேசமாக இருக்கிறது என்ற நம்பிக்கையில் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகிறார்கள். ஆக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சென்று ஒவ்வொரு நாட்டிலும் ஏற்படுத்திய நல்லெண்ணமும் இதற்கு காரணம் என்று நான் நினைக்கிறேன். அது மட்டுமல்ல, இதற்கு முந்தைய முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்தது. அதில் எவ்வளவு நமக்கு தொழில் முனைவோர் கிடைச்சாங்க, மக்களுக்கு எவ்வளவு பலன் தந்தது, எந்தெந்த நாடு தொழிற்சாலைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள், இதை பற்றிய விவரம் நமக்கு முழுவதுமாக தெரியல. ஆக மாநாடு நடத்துவது பெரிதல்ல, எந்த அளவிற்கு அது வெற்றிகரமாக நடக்கிறது என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். அதனால தான் நான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்னும் சொல்லப்போனால் இப்போ சில தொழிற்சாலைகள் தெற்கு பக்கத்துக்கும் வருதுன்னு நான் பத்திரிகையில் பார்த்தேன். ஆனால் இந்த முதலீட்டாளர்களின் வரும்போது அந்த இண்டஸ்ட்ரீஸ் எல்லா பகுதிகளுக்கும் கிடைக்கிற மாதிரி, இப்போது நம்ம பகுதிக்கு, தென் பகுதிக்கு இதெல்லாம் கிடைக்கிற மாதிரியும் பார்க்கணுன்றது எனது கருத்து.
தொழில் வளர்ச்சியில வந்து தமிழகம் முக்கிய பங்கு வகிக்கிறதுனால தான் வந்து முதலீட்டாளர்கள் நிறைய பேர் தமிழகத்தை நாடி வர்றாங்கன்ற மாதிரி முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க.
இல்லை, அது முதலமைச்சர்ன்ற வரையில சொல்லுவார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நாட்டின் மீது நம்பிக்கை இருக்கணும். ஒரு மாநிலத்தை மட்டுமே நினைத்து தொழில் முதலீட்டாளர்கள் வருவதில்லை. பாரத தேசத்திற்குள்ளே இருக்கும் ஒரு மாநிலம், இந்த மாநிலத்தில் நம்ம மாநிலத்தை சார்ந்த நிதி அமைச்சர் உட்பட தொழில்துறை அமைச்சர் உட்பட அவங்கெல்லாம் சேர்ந்து இங்கே தொழில் தொடங்க வாருங்கள் என்று அவர்களுக்கு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வருகிறார்கள். ஆனால் முதன்மையானது என்ன என்றால் அந்த நாட்டின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை என்பதை. அதற்கு பின்புதான் இந்த நாட்டில் உள்ள மாநிலத்திற்கு நாம் வரலாம் அப்படின்றது. ஏன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்தியா முழுவதும் உள்ள பல மாநிலங்கள் அந்நிய முதலீட்டை ஈர்க்கிறார்கள். அதனால இதுல மத்திய அரசின் பங்கும் அதுல வந்து மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் பங்கும் இருக்கிறது என்பதை நான் தெளிவாக சொல்கிறேன்.
ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. மின் கட்டண உயர்வுகள்னால ஸ்மால் ஸ்கேல் நஷ்டம் வந்து இது தமிழக அரசு கவனம் இருக்கு, எப்படி பார்க்கணும்?
இல்லை, போக்குவரத்து தொழிலாளர்கள் ஸ்ட்ரைக் இருக்கு, மின்கட்டத்தில் பிரச்சனை இருக்கு, வெள்ளத்தினால பிரச்சனை இருக்கு. அதனால தான் சொல்றேன், இப்போ முதலீட்டாளர்களை ஈர்ப்பது மட்டும் நோக்கம் இல்லை, அதற்காக அடிப்படை கட்டமைப்பை நாம் எப்படி சரி செய்திருக்கிறோம் என்பதுதான். அதாவது ஒரு தொழிற்சாலைகள் வந்து ஆரம்பிக்கிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு இயற்கை பிரச்சனை வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய அடிப்படை கட்டமைப்பு நம்ம நாட்டில் இருக்கணும். ஆக அதில் இன்னும் கவனம் செலுத்தணும். இன்னும் சொல்லப்போனால் சென்னைக்கு பக்கத்தில் ஒரு பேருந்து நிலையத்தை உருவாக்குனாங்க. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் திருச்சிக்கு வந்து பிரம்மாண்டமான ஒரு விமான நிலையத்தை திறந்துட்டு போயிட்டாங்க. பல லட்சம் பேர் அங்கே விமானத்தில் பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்றது. ஆனால் அதை வந்து விமான நிலையம்னா என்ன பிரயோஜனம் அப்படின்லாம் கேட்டவங்க இன்னைக்கு ஒரு பேருந்து நிலையத்தில் அவ்வளோ பிரச்சனை.
அதை வந்து ஒரு பாதி திறந்தும் திறக்காமையும் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால எல்லாத்தையும் ஒரு முழுமை அடையாம தான் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது என்பதும், அது மட்டும் இல்லை, இப்போ ஒன்றே ஒன்று இங்கே கோயம்புத்தூர்ல கூட மக்களோடு முதல்வர் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். இது வந்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் வளர்ச்சி அடைந்த பாரதம் என்று ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது, உங்க எல்லாருக்கும் தெரியும். அதுல என்னன்னா, என்னென்ன மத்திய அரசின் திட்டங்கள் மக்களுக்கு தேவையோ அந்த மத்திய அரசின் திட்டங்களினால் பலனடைந்தவர்கள் ஒன்று, அவர்களை பாராட்டுவது மட்டுமல்லாமல் பலனடைய வேண்டியவர்களுக்கு உடனே அங்க சாங்ஷன் பண்றாங்க. ஏன்னா நான் அந்த நிகழ்ச்சியில புதுச்சேரியிலையும் தெலுங்கானாலையும் கலந்துருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஆயுஷ்மான் கார்டு இல்லையா, அதாவது மருத்துவ காப்பீடு கார்டு இல்லையா, உடனே கொடுக்குறாங்க. உங்களுக்கு பயிர் காப்பீடு இல்லையா, விவசாயிகள் வந்து உடனே கொடுக்குறாங்க. உங்களுக்கு உஜ்வாலா இல்லையா, உடனே கொடுக்க. அப்படி என்னன்னா மத்திய அரசின் திட்டங்கள் மக்களுக்கு அருகாமையில் கொண்டு வருவது. ஆக இதுதான் நான் முதல்வர், மக்களோடு முதல்வர் திட்டம். ஆக தமிழக அரசை பொறுத்தவரையில் அதே மாதிரிதான் நானே முதல்வன் என்று மாணவர்களுக்கான ஒரு நிகழ்ச்சி. இது வந்து அட்டல் லேப் ஸ்கில் டெவலப்மெண்ட் தான். அதே மாதிரி நீங்கள் வீட்டுக்கே மருத்துவம் என்பது நேஷனல் மெடிக்கல் மிஷனோட ஒரு எக்ஸ்டென்ஷன். ஆக இது எல்லாமே மத்திய அரசின் அடிப்படை கொள்கை சார்ந்த திட்டங்கள். பேர் மட்டும் நம்ம தமிழக அரசா ரொம்ப ஈர்ப்புத்தன்மையோடு பெயர் வைக்கப்படுகிறது என்பதுதான் எனது கருத்து.
உதகையில சிறுத்தை வந்து 2 குழந்தைகள் வந்து சிறுத்தைக்காக வனத்துறையினர்
ரொம்ப வருத்தமான ஒன்று. ஏற்கனவே திருப்பதியில தான் அப்படி அதே மாதிரி ஒரு சின்ன குழந்தை உயிர் இழந்தாங்க. அதனால் வனத்துறை வந்து இன்னும் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். என்ன கேட்டால் ஒரு கவிதை நான் படித்தேன். மனிதர்களை பார்ப்பதற்கு அவர்களும் நமது குணம் அதிகமாக வந்து கொண்டிருப்பதால் அவர்கள் நமது உறவினர்கள் என்று காட்டுக்குள் இருக்கிறவர்களெல்லாம் நம்மை பார்க்க வருகிறார்களோ என்று ஒரு கவிஞர் சொல்லியிருக்கிறார். அது மாதிரி நாம இன்னுமே ஒரு மனிதாபிமானத்தோட அவர்களையும் மிருகங்களையும் அதே மாதிரி அணுகணும். அதே நேரத்தில் அவர்களால் நமக்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்பதையும் நம்ம பாதுகாப்பாக இருக்கணும்.
திமுக இளைஞரணி மாநாடு வந்து வர 21ஆம் தேதி தமிழகத்துல ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து வெள்ளம் புயல்ன்றதுனால மாத்தி மாத்தி வச்சிருந்தாங்க. மீண்டும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிற நேரத்தை அறிவிச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு பக்கம் பேச்சு.
இல்லை, அது அவங்க செஞ்சால் தப்பே கிடையாது, அவங்க செஞ்சால் தப்பு கிடையாது. அதே மாதிரி தான் இப்போ 2-3 நாளைக்கு முன்னால் முரசொலியில் ஒரு கட்டுரை, ஏன்னா பிரதமர் வந்து வெள்ள இடங்களுக்கு வரலன்னு, முதலமைச்சரே சரியா போலையப்பா. நான் தூத்துக்குடியில் சொன்னேன், 1 மணி நேரம் தான் முதலமைச்சர் அங்கே இருந்திருக்கிறார். குஜராத்தை அவங்க எக்ஸாம்பிள் காமிக்கிறார். குஜராத் முதலமைச்சர் அங்கே இருந்தார். ஆக இன்னைக்கு வந்து பல விளம்பர விழாக்களில் அதிகம் கவனம் செலுத்துகிறார்களோ என்பதுதான் நமது கவலை. நேற்று கூட கலைஞர் 100 விழா நடந்திருக்கு. கலைஞர் மேலே எல்லாருக்கும் நல்ல மரியாதை இருக்குது, மதிப்பு இருக்கிறது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் 11 மாவட்டங்களில் வெள்ள அபாய எச்சரிக்கை வந்திருக்கிறது, மழை வெள்ள எச்சரிக்கை வந்திருக்கு. இப்போ நம்ம கோயம்புத்தூர்ல கூட இறங்கும்போது மழை வந்து கொண்டு இருக்கிறது. ஆக இந்த முன்னேற்பாடை செய்யாம எல்லாவற்றையும் நடக்க விட்டுட்டு இருக்கவே இருக்கு மத்திய அரசு, நாம பழி அங்கே போட்டுக்கலாம் இல்லையா அப்படின்னு தான் அவங்களோட எண்ணம் இருக்குது. இதை முதல் அவங்க மாற்றணும். எதை எடுத்தாலும் மத்திய அரசு. ஆக இன்னொன்று ஒன்றிய அரசுன்னு அவங்க சொல்லுவாங்க. நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் 20 வருஷம் மத்தியில் இருந்தீங்கல்ல, அப்போ ஒன்றிய அரசுல இருந்தீங்களா மத்திய அரசுல இருந்தீங்களா? அப்போ ஏன் ஒன்றிய அரசு நீங்கள் சொல்லலை? அப்போ நாம் இருக்கும்போது எதையுமே நம்ம நிலைப்படுத்துவது கிடையாது, செயல்படுத்துவது கிடையாது. இப்போ கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும், ஏன் நீங்கள் பண்ணல? ஆக இதே மாதிரி அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதனால மத்திய அரசின் மீது பழி போட்டுகிட்டே இருப்பாங்க. ஆனால் மக்களுக்கு நன்றாக தெரியும் என்பது எனது கருத்து.
இப்போ இந்த திரைப்பட விழாவில் வந்து ரஜினி வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க, கலைஞர் அரசியலுக்கு போகணும்னா நிறைய சிவாஜி எம்ஜிஆர் எல்லாம் உருவாக்கிருக்கலாம்.
நான் அதுக்கு கருத்து சொல்லலை, ரஜினிட்டே கேட்டுக்கோங்க.
சரி மேடம்.
திருச்சி விமான நிலைய பணிகளை வந்து பிரதமர் தொடங்கி வச்சிருக்காரு. ஆனா கோவை விமான நிலைய விரிவாக்க பணிகள் வந்து கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் கிடப்புல இருக்கு. ஆனா இப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அதுக்கான லேண்ட் அக்வசிஷன்லாம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. மத்திய அரசு தான் இன்னும் அதுக்கான பணிகளை துவங்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
ஒன்றும் கொடுக்கலைங்க.
அதாவது இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, வந்து தமிழ்நாடு பாராபட்சமாக இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ என்னன்னா கோயம்புத்தூர் பாராபட்சமாக இருக்குன்னு கொண்டு வந்துருவீங்க போல இருக்கு. அப்படிலாம் இல்லை. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள், மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் மேடம் அவர்களும் தமிழ்நாட்டுக்கு நம்ம எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கிறோம், எவ்வளவு நமக்கு வந்து டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் நடக்குது என்பதை தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். அதனால எந்த பாராபட்சியுமே இல்லை. இது வந்து அப்பட்டமான அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான். பிரதமர் அங்க வந்தா இங்கே வரல, இங்கே வந்தா அங்க வரல. பிரதமர் ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டிற்கான பிரதமர். அவர் தமிழகத்தின் மீது எவ்வளவு அன்பு செலுத்துகிறார் என்பதை நாம் தினம் தினம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.
மேடம், இப்போ இந்தியாவில இருந்து
இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு அனைத்து தலைவர்களுக்கும் அழைப்பு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனா குடியரசுத் தலைவருக்கு அழைப்பு கொடுக்கல, அவரது பெயர் வந்து பத்திரிகையில் இடம்பெறல அப்படின்ற ஒரு கருத்து.
இல்லை, இது வந்து என்னை கேட்டால் மரியாதைக்கு நாம எல்லாம் கனவு கண்டு கொண்டிருந்த ராமர் கோயில் நமக்கு கிடைக்க போகிறது.
ஏற்கனவே பாராளுமன்ற புதிய கட்டிடத்துக்கு இல்லை அப்படின்னு,
அதில் வந்து எல்லோருக்கும் அதில் பங்கு இருக்கிறது, எல்லோரும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறாங்க. இதில் வந்து யாரை அழைக்க வேண்டும் என்பது அந்த ராமர் கோயிலை சார்ந்தவர்கள், அந்த கமிட்டியை சார்ந்தவர்கள். அதனால எல்லாரையும் அழைப்பாங்க. நம்ம ஒன்னொரு யாரை அழைக்கல, யார் அழைச்சா அப்படின்றது அதை ஒரு அரசியலாக்க வேண்டான்றது எனது கருத்து.
ஏற்கனவே புதிய
எப்பவுமே அதாவது குடியரசு தலைவரை மரியாதைக்குரிய தலைவராக பார்த்து தான் அவரை குடியரசு தலைவராக இந்த மத்திய அரசு நடத்தி கொண்டிருக்கும் கட்சி தேர்ந்தெடுத்தது. இன்னைக்கு யாரு குற்றம் சாட்டுறாங்கன்னா அவங்க குடியரசு தலைவராகவே வரக்கூடாதுன்னு சொன்னவங்க. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, குடியரசு தலைவரை அழைக்கலன்னு இன்னைக்கு ஒரு குற்றம் சாட்டு சொல்றீங்க. அவங்க குடியரசு தலைவராகவே வரக்கூடாதுன்னு நினைச்சவங்க என்ன செய்யறது? ஆக குடியரசு தலைவராகவே வரக்கூடாதுன்னு சொல்றவங்க தான் இன்னைக்கு குடியரசு தலைவரை வைத்து அரசியல் செய்கிறார்கள் என்பது எனது கருத்து.
இந்தியாவில இருந்து நிறைய
பாராளுமன்ற புதிய கட்டிடத்துக்கும் அவங்களை அழைக்கல, அதே மாதிரி இதுக்கும் அழைக்கல அப்படின்ற ஒரு
இல்லை, அது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அதுக்கு. ஏன்னா அதை தான் சொன்னேன், அவங்க குடியரசுத் தலைவராகவே வரக்கூடாதுன்னு நினைச்சவங்க தான் அந்த குற்றச்சாட்டை சொல்கிறார்கள். மரியாதைக்குரிய குடியரசுத் தலைவருக்கு என்னென்ன மரியாதை கொடுக்கப்படுகிறதோ அது இந்த நாடு கொடுத்து கொண்டு இருக்கிறது என்பது எனது கருத்து.
மேடம், சபரிமலை பக்தர்கள் கேரளாவுக்கு நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆமாம், அது ரொம்ப கவலையா இருக்கு.
அதுல பல்வேறு பகுதினா அதுல வந்து போக்குவரத்து நெரிசல், பாதுகாப்பு குறைபாடுகள், இதுல கோவையில் இருக்கிற ஒரு 60 சுவாமிகள் வந்து மாலை கழட்டுறாங்க இந்த கோயிலே போய், எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், இல்லை, இது ரொம்ப வருத்தத்திற்குரிய ஒன்று. அதாவது மதச்சார்பின்மையை நாங்கள் கடைபிடிக்கிறோம் என்று சொல்லி இந்து மத சார்புடைய துவேஷத்தை கடைபிடிப்பது தான் இன்றைக்கு ஸ்டாலினாக இருக்கட்டும், பினராயி விஜயனாக இருக்கட்டும், இவங்க கடைபிடிக்கின்ற ஒரு மதச்சார்பின்மை. இன்னும் சொல்ல போனா அங்கே போயிட்டு சாமியை பார்க்க முடியாம திரும்பி வராங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு போறாங்க. அதனால அவர்களுக்குள்ள அத்தனை வசதிகளையும் செய்து கொடுக்க வேண்டும். எனக்கு ஒருத்தர் ட்வீட் போட்டிருக்காரு, அங்க போனா தண்ணி கிடைக்க மாட்டேங்குது, தண்ணி இல்லாம ஜூஸ் தான் விற்கிறாங்க. அப்ப நாங்க கம்பல்சரியா ஏதோ லிக்விட் குடிக்கணும்னா, ஃப்ளூயிட் குடிக்கணும்னா நாங்க வந்து ஜூஸை தான் வாங்கி குடிக்கணும். ஆக தண்ணி வச்சா என்னங்க, அவங்க எல்லாரும் பதிவு செய்துக்கிட்டு தான் போறாங்க, இது ரெகுலேட் பண்ணா என்ன? அப்ப அந்த அரசு என்ன நினைக்குதுன்னா, நாம சரியா ஏற்பாடு செய்யலைன்னா வர்ற கூட்டம் குறைஞ்சிரும்னு நினைக்குது. ஆனா ஐயப்ப பக்தர்கள் அப்படி இல்லை, அவங்க கூட்டம் அதிகமாகி கொண்டே தான் இருக்கும். அதற்கான ஏற்பாடை செய்ய வேண்டும் என்பது எனது கருத்து.
இந்தியா கூட்டணி தற்போதைய நிலைப்பாடு
மத்தெல்லாம் சொல்லி அது அவங்களோட நிலைப்பாடு அவங்களே சொல்ல முடியுமான்னு தெரியல.
யார் சிஎம்?
கேரள அரசு வந்து அந்த சபரிமலையில உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் கூட செய்யாததுதான் இவ்வளவு நெரிசலுக்கு காரணம் அப்படின்ற ஒரு.
இல்லை, பாதுகாப்புன்னு இல்லை, ஸ்ட்ரீம்லைன் பண்ணலை, இத்தனை பேர் வருவாங்க அப்படின்ற ஒரு கணக்கெடுப்பு இல்லை. இப்போ இங்கே வந்து எனக்கு மழை இவ்வளோ வரும்னே எனக்கு தெரியாதுன்னு இந்த அரசு சொல்லுது. அவங்க எங்களுக்கு இவ்வளோ பக்தர்கள் வருவாங்கன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அரசாங்கம் என்பது என்ன, எத்தனை பேர் வருவாங்க, எத்தனை பேருக்கு அவங்களுக்கு தேவை இருக்குன்னா பார்க்கறது தானே அரசாங்கம். அரசாங்கம் அதை பார்க்க வேண்டும் என்பது.
தேமுதிக தலைவர் captain அவர்கள் வந்து மத்திய அரசோட உயரிய விருது, பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு சொல்லி அவங்க ரசிகர்கள்லாம் வந்து சமூக வலைதளத்தில் வந்து பரப்பிட்டு வராங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க வலியுறுத்தி
இல்லை, அவங்க ரசிகர்களுக்கு யாருக்கு வேண்டுமானால் கேட்பதற்கு உரிமை இருக்கிறது, அதற்கு என்று ஒரு குழு இருக்கிறது.
அவர் கொடுக்கறதுக்கான தகுதி இருக்குங்களா மேடம்?
அவர்கள் அதை இல்லை எல்லா அதாவது இல்லை, நான் பரிந்துரை பண்ணுகின்ற இடத்துல நான் இல்லை.
நீங்க போயிருந்தீங்க, நீங்க பரிந்துரை.
ஆனால் அவர் மீது எனக்கு மரியாதை இருக்கிறது, நல்ல மரியாதை இருக்கிறது. எனக்கு மட்டும் இல்லை, பிரதமருக்கே மரியாதை இருக்கிறதுனால தான் அவர் யாருக்கும் கட்டுரை எழுதல, அழகான ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதுதான். Thank you.